Hi friends, welcome to saikavi channel. Idli தோசைக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கறி குழம்பு சுவையில் வந்துட்டு இன்றைக்கி சுண்டல் குழம்பு வந்து செய்ய போகிறேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை இதை வந்து சேர்த்துருக்கேன். பட்டை எதுக்குன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இதை அரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம எப்படி மட்டன் குழம்புக்கு தாளிப்போமோ அந்த மாதிரிக்கு வந்து சோம்பு, ஜீரகம், அப்புறம் வந்துட்டு பட்டை, மசாலு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும்.